முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இதற்காக அணை பராமரிப்பு பணிகளுக்கு என ஏழு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் திரு. எடப்பாடி கே. பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் மீது நடைபெற்ற விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் உரையாற்றிய போது குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் திரு. எடப்பாடி கே. பழனிசாமி, முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்று முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூற்று நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தியது மறைந்த மாண்புமிகு அம்மாதான் என்று குறிப்பிட்டார். அணையின் நீர்மட்டத்தை நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அணை பராமரிப்பு பணிகளுக்காக ஏழு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், கண்டிப்பாக அணையின் நீர்மட்டம் நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தப்படும் என்றும் முதலமைச்சர் உறுதிபட தெரிவித்தார். முந்தைய திமுக ஆட்சியில் மத்தியில் அங்கம் வகித்த போது காவேரி நடுவர் மன்ற தீர்ப்பை அரசிதழில் வெளியிட எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும், தமிழக விவசாயிகள் பாதிக்கப்படுவதற்கு திமுக தான் காரணம் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
மாண்பு அம்மாவுடைய அரசு சட்ட போராட்டம் நடத்தி தான் நூற்றி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தப்பட்டது அம்மாவுடைய ஆட்சியிலே. அதற்கு பிறகு தொடர்ந்து அம்மா எடுத்த நடவடிக்கையின் பேரிலே நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்துவதற்கு அனைத்து நடவடிக்கையும் அம்மாவுடைய அரசு எடுத்து வருகிறது. அதற்காக ஏழு புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாய் அந்த அணையெல்லாம் பலப்படுத்துவதற்காக, சீரமைப்பதற்காக இன்றைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்த மற்றொரு குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி, அம்மா வழியில் செயல்படும் தமிழக அரசு ஆறாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து மில்லியன் லிட்டர் குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும், கடந்த திமுக ஆட்சியில் வெறும் அறிவிப்புகளோடு குடிநீர் திட்டங்கள் நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் இதுக்கு முன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று உங்களுடைய ஆட்சியில், அதுக்கு முன்னால் இருந்த ஆட்சியெல்லாம் சேர்ந்து குடிநீர் வழங்கல் மூலமாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு மில்லியன் லிட்டர் தான் அது வரையிலும் நமக்கு உற்பத்தி செஞ்சு சப்ளை பண்ணிட்டு இருந்தோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலே நாள் ஒன்றுக்கு ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு மில்லியன் லிட்டர், அதுக்கப்புறம் அந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ஐந்து ஆண்டுகள் மட்டும் நம்ம வந்து நாள் ஒன்றுக்கு விநியோகம் செய்தது வந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு மில்லியன் லிட்டர். அதாவது அதுக்கு வித்தியாசம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு மில்லியன் லிட்டர்.
மின்துறை அமைச்சர் திரு பி தங்கமணி குறுக்கிட்டு பேசுகையில், தமிழகத்தில் பன்னி பதினெட்டாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்வதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருவதாக கூறி அத்திட்டங்களை பட்டியலிட்டார்.
எதிர்க்கட்சித் தலைவர் அவர் பேசுகின்ற போதே நான் குறுகிய செய்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காக புதிய திட்டம்லாம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்று சொன்னேன். மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவரும் மீண்டும் பேசுகின்ற போது புதிய மின் திட்டம் எதுவும் நடைபெறவில்லை என்று சொன்னார்கள். அதனால் அதற்கு சொல்வதற்காக நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பணி எண்ணூர் விரிவாக்க திட்டம் ஒன்று இன்ட்டு அறுநூற்றி அறுபது மெகாவாட் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல் எண்ணூர் எஸ்இசெட் ரெண்டு இன்ட்டு அறுநூற்றி அறுபது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நார்த் சென்னை ஒன்று இன்ட்டு எட்நூறு அதுவும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உப்பூர் டெண்டர் முடிந்து அந்த தருவாயிலே இருக்கின்றது ரெண்டு இன்ட்டு எட்நூறு மெகாவாட். அதே போல் இடிபிஎஸ் மாற்று டிபிஆரில் இருக்கின்றது ஒன்று இன்ட்டு அறுநூற்றி அறுபது மெகாவாட். உடன்குடி ரெண்டு இன்ட்டு மூணு அறுநூற்றி அறுபது மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபது மெகாவாட் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்குண்டான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. செய்யூர் அஞ்சு இன்ட்டு எட்நூறு நாலாயிரம் மெகாவாட், குந்தா நாலு இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு, அதே போல் சில்லகல்லா நாலு இன்ட்டு ஐநூறு மெகாவாட், கடலாரி ஐ அஞ்சு இன்ட்டு எட்நூறு மெகாவாட், அதுபோக செய்யூருது நாலாயிரம் மெகாவாட்டுது இப்பொழுது மத்திய மின்துறை அமைச்சரை சந்தித்து அதற்குண்டான பணிகளை வேகப்படுத்துவதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆக பதினெட்டாயிரம் மெகாவாட்டுக்கு உண்டான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவராக சொல்லிக்கிறேன்.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு கே ஏ செங்கோட்டையன் குறுக்கிட்டு பேசுகையில், திமுக ஆட்சி காலத்தில் பள்ளி கல்வித்துறைக்கு சுமார் முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அம்மா ஆட்சியில் பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் பள்ளி கல்வித்துறைக்கு இந்த அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
நீங்கள் ஐந்தாண்டு காலம் பள்ளிக்கல்வித்துறைக்காக நீங்கள் ஒதுக்கிய தொகுதியே முப்பத்தாறாயிரம் கோடி மட்டும்தான். மாண்பு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஐந்தாண்டு காலத்திலே ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி சரித்திர வரலாற்றை இந்தியாவிலே படைத்தவர் அம்மா என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எங்களுக்கு அதுக்கு உங்களை காட்டிலும் எங்களுக்கு அதிலே அக்கறை இருக்கிறது.